ஒளி உடம்புல இருக்கிற ஜீவன் அல்லது ஆத்மா மட்டும்தான் திருவருளோட ஐக்கியமாகும், சாயுச்சியத்துக்கு போகும், அல்லது அல்லது திரு சாரூபத்துக்கு போகும்.
ம். ம்.
ஐக்கியத்துக்கு அதுதான் போகும்.
ம்.
உருப்படியா இந்த வழியில நடக்க ஆரம்பிச்சீங்கன்னா இது வந்து வரையறுக்கப்பட்டு தெளிவா சொல்லப்பட்ட வழி.
ம்.
இது இதெல்லாம் இருக்கு, இதெல்லாம் பண்ணணும்னு நீங்க வரையறையே இல்லை.
ம். ம்.
எந்த ஸ்பேஸுக்கு போக போறோம், எங்க போக போறோம்னு தெரியாம அங்க போயிருவேன் அங்க போயிருவேன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ம்.
எந்த வழியில போறது இப்போ?
ம்.
வேணும்னா சொல்லுங்க, நல்ல வாஷிங் சோடாவா ரெண்டு கிலோ வாங்கி அனுப்புறேன், கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சுக்கிட்டே இருங்க.
ம். வாங்க. ஒரு நாள் வெள்ளை, ஒரு நாள் அழுக்கு போனோடனே எஸ்கேப் ஆயிடலாம்.
ஆமா, இப்படி வேற்று கிரகத்தை வாசிகளை தேடுறவங்களும் வந்து எத்தனை ஸ்பேஸ் இருக்குன்னே தெரியாது.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
வேற்று கிரக வாசி வந்து உங்களை இந்த கிரகத்திலிருந்து வேற ஒரு ஸ்பேஸுக்கு கூட்டு போகும், வேற ஒரு டைமென்ஷன். ஆமா,
ம்.
நம்ம உடம்பு கண்ணுல பார்க்க முடியும், ஆர்கனு கண்ணுல பார்க்க முடியும், அது ஒரு டைமென்ஷன்.
ம். ஓகே சாமி.
நீளம், அகலம், உயரம், எடை எல்லாமே அதுக்கு இருக்கு.
ம். ம். ம்.
செல்லு பார்க்க முடியாது.
ம். பார்க்க முடியாது. ஓகே. ம்.
செல்லுக்கு நீளம், அகலம், உயரம் இருக்கா? எடை கிடையாது அதுக்கு.
ம்.
செல்லு எத்தனை கிராம்னு சொல்ல முடியாது.
சொல்லுங்க. ஓகே.
அது கிராமுக்கும் கீழே இன்னும் என்ன சொல்லுவீங்க, மைக்ரோ கிராம், இதுக்கு எல்லாத்துக்கும் கீழே போயிடும்.
ம். ரொம்ப மைக்ரோ. ம். மைக்ரோ இது போவோம். ம். கீழே போயிடும். ஓகே.
அணுவுக்கு
அது இன்னும் கீழே போகும். ம்.
சோ இது ஒரு டைமென்ஷனா, ஒரு எப்போ ஒரு அளவீட்டு தன்மை குறையுதோ அதை வேற டைமென்ஷன் நம்ம சொல்லிடுவோம்.
ம்.
ஆனா அது கண்ணுக்கும் புலப்படாது.
ஓகே.
அணுவை இன்னும் வேற டைமென்ஷன்.
ம்.
அணுவுக்குள்ள போனா இன்னும் மூணு பொருட்கள் பருப்பொருட்கள் இருக்கு, அது வேற வேற டைமென்ஷன்.
ம். ஓகே.
இன்னும் உட்கருன்னு ஒண்ணு இருக்கு அணுவுக்குள்ள, நியூட்ரான். அதை பொழந்தா உள்ளுக்குள்ள ஏகப்பட்ட எனர்ஜி இருக்கு, அது வேற டைமென்ஷன்.
ம். ம். ம்.
இப்படி டைமென்ஷன் டைமென்ஷனா போயிட்டே இருக்கும், முடிவு கிடையாது.
ம்.
திருவருள் வந்து ரொம்ப நுணுக்கம், படைப்புகள் அத்தனைக்குள்ளேயும் இருக்கும் திருவருள்.
ம். ஓ! ஓகே, ஓகே. புரியுது, புரியுது. ம். ம்.
அணுவை தொலைச்சா அணுவுக்குள்ளேயும் உட்கார்ந்துருக்கும் உள்ளுக்குள்ள ஹாயின்னு.
கண்டிப்பா. ம்.
அணு கருவை தொலைச்சா அதுக்குள்ளேயும் உள்ள உட்காந்துருக்கும், இங்க எங்கடா வந்தேன்.
ம். ம்.
அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற அணு கருவுக்குள்ளேயும் உள்ளுக்குள்ள இருக்கும்.
ம்.
அதை உடைச்சாதான் தெரியும் இன்னும் எத்தனை பருப்பொருள் உள்ளுக்குள்ள இருக்கும்னு.
இல்ல. ம்.
உடைச்ச பிளாஸ்ட் ஆயிடுது.
ஓகே. ம்.
இந்த பிளாஸ்ட்ல இருக்கிற கரண்ட்டை தான் நம்ம எல்லாம் யூஸ் பண்றோம்.
கண்டிப்பா சுவாமி. ஓகே.
இப்ப திரு அருளையே நம்மால ஆராய்ந்து பார்க்க முடியாது.
ம். ம்.
உள்ளுக்குள்ள போனா செதறிடுவோம்.
ம்.
அதுக்குண்டான சயின்ஸ் கருவிகள் கிடையாது நம்ம கிட்ட.
ம்.
அது ஆராயக்கூடிய ஒரே வழி வந்து அறிவு மட்டும்தான்.
ம்.
தொடங்க முடியாது டூல்ஸால.
கண்டிப்பா.
திருவருள் தான் டூல்ஸை கண்ட்ரோல் பண்ணும். டூல்ஸை வச்சு திருவருளை கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ம்.
பிளாஸ்ட் ஆக்கிடும் எல்லாத்தையும்.
ஓகே சாமி.
சயின்ஸ் ஒரு ஒரு எல்லை, அந்த எல்லையே தெரியாம இருக்கு இன்னும்.
ம். கண்டிப்பா.
சரி, இதெல்லாம் டைமென்ஷன்.
ம்.
கண்ணுக்கு புலப்படக்கூடிய உடம்பு ஒரு டைமென்ஷன்னா, அதுக்கு செல்லு ஒரு டைமென்ஷன், அணு ஒரு டைமென்ஷன், அதுக்குள்ள இருக்கக்கூடிய பொருட்கள் ஒரு டைமென்ஷன், உட்கரு ஒரு டைமென்ஷன், அதுக்குள்ள அடங்கி இருக்கக்கூடிய ஆஹ் உல நியூட்ர அணுக்கரு உலையில எல்லாம் வெளியே வருது எனர்ஜி, அது வேற டைமென்ஷன்.
ம். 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 ம்.
இப்படி டைமென்ஷன் மாறிட்டே போகும்.
ம்.
எப்ப முடியும்னு யாருக்கு தெரியாது, டிஃபைனே கிடையாது.
ம்.
தெரியுமா நமக்கு?
கண்டிப்பா.
தெரியாது. இப்படி வேற்று கிரகவாசி இங்கிருந்து வேற ஒரு கிரகத்துக்கு கூட்டு போவான், அங்க டைமென்ஷன் வேற மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா. ம்.
ஒருவேளை பூமி அங்க தட்டையா இருக்கலாம்.
ம்.
அந்த டைமென்ஷனுக்குள்ள போய் என்ன பண்ண போறீங்க?
ம்.
அது ஏதாவது வேற உலகமா இருக்கும்.
கண்டிப்பா.
இப்படி டைமென்ஷன் டைமென்ஷனா மாறி மாறி போனா அது இதே மாதிரிதான்.
ம். ஓகே ஓகே.
பருப்பொருள் ரீதியா முக்தி போக முடியாது. ஏன்னா பருப்பொருள் மாய மாய ஜடம், அதுக்கு சுய அறிவு கிடையாது.
கண்டிப்பா. அதுதான். ம். ம்.
பருப்பொருளை வெட்டி வெட்டி கூறு போட்டெல்லாம் போக முடியாது, ஆன்மா ரீதியா தான் போக முடியும்.
ம்.
ஆனா திருவருளை நெருங்க முடியும்.
ம்.
திருவருளை எப்படி நெருங்க முடியும்னா, மாயையாய் இந்த உடம்ப ஊன்னு உருக்குனா திருவருள் நெருங்க முடியும்.
ம்.
இந்த திருவருள் நெருங்க நெருங்க நமக்கு அறிவு ஜாஸ்தியாகி அதுகிட்ட இருக்கிற அறிவெல்லாம் நமக்கு கொடுக்கும்.
ம். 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 ஓகே ஓகே.
ஒரு கட்டத்துல என்னால எழுத முடியல, நிறுத்திட்டேன், பைத்தியம் பிடிக்கிற மாதிரி.
ஓ.
அது கொடுக்க ஆரம்பிக்கிறது பொறுக்க முடியல, அதனால ஹிண்ட்ஸோட நிறுத்திட்டேன்.
ம்.
ஒரு நாளைக்கு இல்ல ஒரு ஹிண்ட் வரும், அதை வச்சு ஒரு டாபிக் எழுதுறதா இருந்தது.
ம்.
அது ரெண்டு பக்கம் போகும்.
முதல்ல. ம்.
ஆமா, ரெண்டு பக்கம் போகும், உரைநடைனா ரெண்டு பக்கம் போகும்.
ம். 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 ம்.
அப்புறம் நல்லா இருந்தது.
ம். ம்.
அப்புறம் காலையில ஒரு டாபிக் வெளியே வரும், சாயந்தரம் ஒண்ணு வெளில வரும்.
சரி.
நாலு பக்கம் அஞ்சு பக்கம் எழுத வேண்டியிருந்தது.
சரி.
சில நாளுக்கு ஆறு ஏழுன்னு போச்சு. அப்புறம் மதியானம் ஒண்ணு வர ஆரம்பிச்சிருச்சு.
ஆ. ம்.
அப்புறம் காலையிலேயே நாலு வர ஆரம்பிச்சிருச்சு, சாயந்தரம் நாலு வர ஆரம்பிச்சிருச்சு. ஊடால இருக்கிற எல்லா நேரத்துலயும் அப்படியே வர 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 ஆரம்பிச்சிருச்சு. நிற்கவே இல்லை, எல்லா நேரத்துலயும் வர ஆரம்பிச்சிருச்சு.
ஓ. ம். புரியுது சாமி.
இப்ப வந்து ஹெட்டிங்கை மட்டும் எழுதி வைக்க ஆரம்பிச்சுட்டேன். அதை வந்து பிரீஃபா கொடுக்க முடியல, டீபிரீஃப் பண்ண முடியல, அப்படியே நிக்குது அந்த ஹெட்டிங் எல்லாம்.
ஓஹோ. ம். ம்.
அது எழுத முடியாது, எழுதுறதுக்கு நேரம் பத்தாது பத்தாது நேரம் பத்தாத விட
பத்தாது. ம். எல்லா விஷயத்தையும் அறிவையும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
நேரம் பத்தாதுங்கிறத விட எழுதுறோம்னா கர்ம மலம் நிறைய வேலை செய்யணும்.
ம். ம். எழுதணும்னா?
எழுதுறோம்னா கர்ம மலம் உண்டு, உயிராற்றல் நிறைய, புலன்கள் வேணும் வேணும்.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே. ஆ ஆ Okay okay. ஆ ஆ ஆ ஆ.
சும்மா பந்து வீசி விளையாடுறது ஈஸி.
ம்.
அது பிளானிங்ல ரொம்ப தேவையில்லை. ஆனா இது வந்து அன்கண்ட்ரோலபிள்.
ம். ம்.
அப்ப திருவருள் ஒரு நாள் அல்லது ஒரு வருஷத்துல நமக்கு கொடுக்கக்கூடிய அறிவியை தாங்கக்கூடிய நிலையில் இல்லை.
ம். ம். தாங்க முடியல. ம்.
எல்லாத்தையும் கொடுத்துச்சுன்னா எப்படி தாங்கிறது? எல்லாத்தையும் எப்படி ஏத்துக்குவீங்க?
ம்.
பருப்பொருள் உடம்புல இருந்து ஏத்துக்க முடியாது.
ஓ! புரியுது சார். ம். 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 ம்.
அதுக்கப்புறம் வந்து அந்த ஹிம்ஸை நிறுத்திட்டேன்.
ம்.
சே இதெல்லாம் என்னத்தை எழுதி இது முடிவே இல்லை போட்டிருக்கு அப்படின்னு.
ஓ! ம்.
அதுக்கப்புறம் வரலைன்னு அர்த்தம் இல்லை,
புரியுது சாமி. ம்.
நிறுத்திட்டு அது வந்து அதை சட்டை பண்ணாம அப்படியே விட்டுறது.
ஓ! ம். ம். அதனாலதான் இவங்கெல்லாம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் எழுதுறது, அந்த பாட்டு எழுதுறதே விட்டுறாங்களா? ஓகே.
இல்லைன்னா பட்டினத்தை எத்தனை பாட்டு எழுதியிருப்பாரு?
கொஞ்சம் தான் எழுதுவேன், அதுக்கப்புறம் விட்டுருவேன். ஆ. ஏன் அந்த அந்த பக்குவம் அடையிற வரையும் தான் பாட்டு பட்டினத்தாரோட பாட்டு இருக்கும், அதுக்கப்புறம் இருக்காது.
எழுத
அஹ் அது எல்லாமே நின்றுட்டு இருக்கும். Okay okay. ம்.
இதைத்தான் இந்த திருவருளோட உடம்ப டியூன் பண்ணிக்கிறதுன்னு சொல்லி.